என்ன கொடுப்பேன் இயேசுவுக்கு, என்னில் ஒன்றுமில்லை ஐயா, எல்லாமன் இயேசுவே. என்ன கொடுப்பேன் இயேசுவுக்கு, என்னில் ஒன்றுமில்லை ஐயா, எல்லாமன் இயேசுவே. என்ன கொடுப்பேன்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். இயேசு அவனை பார்த்து அவனிடத்தில் அன்பு கூர்ந்து, உன்னிடத்தில் ஒரு குறைவு உண்டு, நீ போய் உனக்கு உண்டானவைகளை எல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இயேசு தன்னிடம் வந்ததான ஒரு ஐஸ்வர்யவானிடம் உனக்கு உண்டானவைகள் எல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு என்று அவர் சொல்லுகிறார். ஏதோ கொஞ்சம் தரித்திரருக்கு கொடு, 10ல் ஒரு பகுதி கொடு, 50% ஏன் 90% கொடு என்று அவர் சொல்லவில்லை. மாறாக உண்டானவைகளில் எல்லாம், அதாவது முழுவதுமாக விற்று தரித்திரருக்கு கொடு என்று அவர் சொல்லுகிறார். ஏன் இயேசு எல்லாவற்றையும் விற்று தரித்திரருக்கு கொடுக்க சொன்னார்? இயேசு சகேயுவின் வீட்டிற்கு வந்த பிறகு, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாளத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்றான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவன் பாதியை கொடுப்பதை இயேசு ஏற்றுக்கொண்டார். மார்த்தாள் மற்றும் மரியாள் அவர்கள் சொந்தமாக இருந்ததான வீட்டை விட்டு தரித்திரருக்கு கொடுக்கும்படியாக இயேசு சொல்லவில்லை. இப்படி இருக்க ஏன் இயேசு இந்த ஐஸ்வர்யவானுக்கு மாத்திரம் அவனுக்கு இருந்த எல்லாவற்றையும் விற்று தரித்திரருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஏன் சொல்லுகிறார்? காரணம், அவனுக்கு இருந்ததான பணமோகம், பணத்தின் மீது மாத்திரமே வைத்ததான தீராத ஒரு ஆசை, பணம் பணம் என்று மாத்திரமே சுற்றி கொண்டு திரிந்தவன். அவன் எல்லா கற்பனைகளை கை கொண்ட போதிலும் அவனுக்கு இருந்ததான அந்த பண ஆசை ஒரு வியாதியைப் போல் அவனை தொற்றிக் கொண்டிருந்தது. ஒரு சில விசுவாசிகளும் சரி இப்படித்தான், எனக்கு ஜெபிக்க நேரம் இல்லாத அளவுக்கு எனக்கு மிகவும் வேலை அதிகமாக காணப்படுகிறது, வேதம் வாசிப்பதற்கு நேரம் இல்லாத அளவுக்கு எனக்கு வேலை அதிகமாக காணப்படுகிறது, வாரத்திற்கு ஒரு நாள் சபைக்கு செல்வதற்கு கூட பல காரணங்களை சொல்லி எனக்கு அந்த வேலை இருக்கிறது இந்த வேலை என்று இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டு திரிகிறார்கள். எனக்கு அன்பான பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுவது, உங்களுக்கு இருக்கிற எல்லாவற்றையும் முழுவதுமாக விற்று தரித்திரருக்கு கொடுங்கள். ஏனென்றால் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று சொல்லி மார்க் எழுதின சுவிசேஷத்திலே பார்க்கிறோம். பணத்தை காட்டிலும் இயேசுவை அதிகமாக நேசியுங்கள். உங்கள் வேலை, உத்தியோகம், தொழில் எல்லாவற்றை காட்டிலும் இயேசுவை அதிகமாக நேசியுங்கள். பண ஆசையை உதறி முற்றிலுமாக தள்ளுங்கள்.
உங்களுக்கு இன்னது வேண்டும் என்று பரமபிதா அறிந்திருக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரை அதிகமாக நேசிப்பது மாத்திரமல்ல, நமக்கு இருக்கிறவர்களை இல்லாத ஏழை மக்களுக்கு கொடுத்து உதவி செய்யும்படியாக பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அவருடைய சித்தம் செய்வோம் என்றும் அவருக்கென்று வாழ்ந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இந்த பூமியிலே நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர் என்று சொன்னால் உம்முடைய கிருபை ஆண்டவரே. அப்பா, அந்த ஆசீர்வாதத்தில் இருக்கிற நாங்கள் ஏழை எளிய ஜனங்களுக்கு ஆண்டவரே, தரித்திரர்களுக்கு உதவி முறையாக நீர் எங்களை வைத்திருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்து அவர்களையும் உம்முடைய அன்பினால் ஆண்டவரை கட்டப்படத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அதுக்கென்று எல்லாரும் எடுத்து பயன்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு கிருபை எல்லாரோடு கூடவே இருந்து வழிநடத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ரெண்டு மீனோடு அப்பம் கொடுப்பேனே. சின்ன பிள்ளை போல் இருந்தாலோ ரெண்டு மீனோடு அப்பம் கொடுப்பேனே. சொந்தமென இயேசுவுக்கெனக்குள்ளதெல்லாம் தந்த பின்னே, சொந்தமென இயேசுவுக்கெனக்குள்ளதெல்லாம் தந்த பின்னே, என்னில் ஒன்றும் இல்லை ஐயா, எல்லாம் என் இயேசுவே. என்னில் ஒன்றும் இல்லை ஐயா, எல்லாம் என் இயேசுவே. என்னை கொடுப்பேன் இயேசுவுக்கு, ஜீவபலியாக என்னை ஏற்றுக்கொள்ளும் இயேசையரே. என்னை கொடுப்பேன் இயேசுவுக்கு, ஜீவபலியாக என்னை ஏற்றுக்கொள்ளும் இயேசையரே. என்னை கொடுப்பேன்.